பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறு. குடிக்கொள்ளுதல். குடிக்கொள்ளுதல் என்றால் என்ன? இதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. குடி என்றால் குடும்பம், வீடு, குலம் போன்ற எண்ணற்ற அர்த்தங்கள் உண்டு. இதையும் தாண்டி வேறு அர்த்தங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் குடிக்கொள்ளுதல் என்றால் முதன்மையாக வருவது எதுவென்று கேட்டால் வீடு, குடும்பம் ஆகியவற்றை தான் ஆகியவை தான். கொள்ளுதல் என்றால் என்ன? இருத்தல் என்ற பொருள். ஆக குடும்பமாக இருத்தல், வீட்டில் இருத்தல், ஒரு குலமாக இருத்தல் ஆகிய பொருட்களை கொண்டதுதான் குடிக்கொள்ளுதல். இந்த குடிக்கொள்ளுதலை பற்றித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். எங்கு தெரியுமா? இன்றைய நற்செய்தியின் முதல் வசனங்களிலெல்லாம் பார்த்தோம் என்றால், நானும் தந்தையும் அவரிடம் வந்து குடிக்கொள்வோம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவரிடம், அதாவது அந்த மனிதரிடம் வந்து ஒரு குடும்பமாக நாங்கள் இருக்க போகிறோம் என்று சொல்கின்றார். அதை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலாவது கருத்தாக, மூவொரு இறைவன் எவ்வாறு குடிக்கொண்டிருக்கின்றார், இவர்கள் எப்படி குடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தியானிப்போம். தந்தையாகிய இறைவனை பாருங்களேன். தொடக்க நூல் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள். லோத்தின் வீட்டிற்கு கடவுளின் தூதர்கள் செல்கிறார்கள். இதுதான் நிகழ்ச்சி. அங்கு சென்றவர்களை அங்கு தெருக்கோடியில் அமர்ந்திருந்த லோத்து ஓடிச் சென்று வரவேற்று, நீங்கள் இன்று இந்த இரவில் என் வீட்டில் தங்கியிருங்கள், அதாவது குடிக்கொள்ளுங்கள் என்று கேட்கின்றார். ஆனால் அவர்கள் வேண்டாம், நாங்கள் தெருக்கோடியிலேயே படுத்துக் கொள்கிறோம், தங்கிக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் விடாப்பிடியாக, வேண்டாம், நீங்கள் என் வீட்டிற்கு வந்து குடிக்கொள்ளுங்கள் என்று அழைத்துச் செல்கின்றார். அவர்களும் சென்று அங்கு தங்குகிறார்கள். ஆக தந்தையாகிய இறைவன் தனது தூதர்கள் வடிவில் அன்று லோத்தின் வீட்டில் தங்கியிருந்தார், அதாவது குடிக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே இயேசு கிறிஸ்துவை பாருங்களேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எப்படி தங்கியிருக்கின்றார்? நற்கருணை. யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்திற்கு சென்று பார்ப்போம். அங்கு என்ன நிகழ்ச்சி நடக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்துவும் சமாரிய பெண்ணும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சமாரியர்கள் வந்து, இன்று எங்களோடு தங்குவீர்களா என்று கேட்ட பொழுது இயேசு அவர்களோடு இரண்டு நாட்கள் தங்கினார் என்ற செய்தி நமக்கு கிடைக்கிறது. அதாவது இரண்டு நாட்கள் சமாரியனின் ஊரில் குடியிருந்தார், குடிக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோமாக. இயேசு கிறிஸ்துவும் மக்களோடு குடிகொண்டார் என்பது நமக்கு தெளிவா தெளிவாகிறது. மூன்றாவதாக தூய ஆவியானவரை பாருங்களேன். ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அங்கு நாம் என்ன காண்கின்றோம்? தாவீதை சாமுவேல் அரசனாக அர்ச்சனை செய்து விட்டார். அந்த நாளில் தூய ஆவியானவர், அதாவது கடவுளின் ஆவியானவர் தாவீதின் மீது நிறைவாக இருந்தார். அதாவது தாவீதின் மீது நிறைவாக குடிகொண்டார் என்பதை வசனம் எடுத்து கூறுகிறது. ஆக மூவொரு இறைவனை பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுக்கென்று எந்தெந்த பணிகள் வருகின்றதோ, எந்தெந்த இடத்தில் குறிப்பிடப்படுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் மனிதர்களோடு வந்து குடிக்கொள்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? ஏன் அவர்கள் மனிதர்களோடு குடிக்கொள்கிறார்கள்? வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? அன்பு. இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலும் அதைத்தான் குறிப்பிட்டு பேசுகிறார். நான் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறேன், நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்ய வேண்டும். அப்படி யாரிடத்தில் அன்பு இருக்கிறதோ அவர்களிடத்தில் நாங்கள் வந்து குடிக்கொள்வோம் என்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கின்றார். அப்படித்தான் தந்தையாகிய இறைவனும் சரி, இயேசு கிறிஸ்துவும் சரி, தூய ஆவியானவரும் சரி, யாரிடமெல்லாம் அன்பு இருந்ததோ அவர்களிடம் வந்து குடிக்கொண்டார்கள் என்பதைத்தான் இந்த மூன்று உதாரணங்கள் வழியாக நாம் தியானித்தோம். இரண்டாவது கருத்துக்கு செல்வோமே. எந்த வடிவில் மூவொரு இறைவன் வந்து குடிகொண்டார் என்பதை தியானிப்போம். முதலாவதாக தந்தையாகிய இறைவன் எந்த வடிவில் குடிகொண்டார்? நமக்கு தெரிந்த வகையில் மோயிசனை அழைத்து மோயிசன் வழியாக நிறைய விஷயங்களை தந்தையாக இறைவன் பேசினார். இறுதியில் பத்து கட்டளைகளை கொடுத்து, இதுதான் நான் உங்களோடு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கை, இதை ஒரு பேழையில் வையுங்கள், பேழையில் வைத்து நாள்தோறும் என்னை வந்து நீங்களும் தலைவர்களும் வந்து சந்திக்க வேண்டும், மக்களும் வந்து சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கும் பொழுது இந்த பேழையின் வழியாக நான் உங்களை அன்பு செய்தேன் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் பத்து கட்டளைகள் அடங்கிய இரண்டு கற்பலகைகள் வடிவில் இஸ்ராயேல் மக்களிடையே ஆண்டவராகிய தேவன் தந்தையாகிய இறைவன் குடிக்கொண்டார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அதுவே இயேசு கிறிஸ்துவுக்கு செல்வோமே, அவர் எந்த வடிவில் குடிகொண்டார்? நமக்கு சொல்லவே தேவையில்லை, நற்கருணை வடிவில். அப்பம் மற்றும் ரசம் ஆகியவை இயேசு கிறிஸ்துவின் திரு உடலாகவும் திரு ரத்தமாகவும் மாற்றப்பெறுகின்றது. இதை இயேசு கிறிஸ்து தான் இறுதி இரவு உணவில் ஏற்படுத்தினார். அதைத்தான் நாம் நற்கருணையில் வைக்கின்றோம். நற்கருணையை பார்க்கும் பொழுதெல்லாம் அங்கு இயேசு இருக்கின்றார். ஆக நாம் இயேசு கிறிஸ்து நம்மிடம் வந்து எவ்வாறு தங்குகின்றார் என்று நாம் உணர்ந்து கொள்கின்றோம். நற்கருணை வடிவில் நம்மோடு குடிகொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. மூன்றாவதாக தூய ஆவியானவரை பாருங்களேன். தூய ஆவியானவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்ற பொழுது புறா வடிவில் அவர் மீது இறங்கி அவரிடம் தங்கியிருந்தார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே திருத்தூதர் பணிகள் நூலில் பார்க்கின்றோம். பெந்தகோஸ்தே பெருவிழாவில் அவர் நெருப்பு நாக்கு வடிவில் வந்து தங்கினார், அவர்கள் மீது தங்கினார், இறங்கினார் என்பதை பார்க்கின்றோம். ஆக ஒவ்வொரு மூவொரு இறைவனின் ஒவ்வொரு ஆட்களும் வெவ்வேறு வடிவங்களில் மனிதர்களிடையே வந்து தங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதிலெல்லாம் ஒரு விஷயத்தை நன்றாக கவனித்தீர்களா? அவர்களெல்லாம் தந்தையாகட்டும், மகனாகட்டும், தூய ஆவியானவராகட்டும், மூவொரு கடவுளின் மூன்று ஆட்களுமே தங்களது உயர்ந்த நிலையை விட்டுவிட்டு இறங்கி வந்து வேறொரு வடிவில் தான் மனிதர்களிடத்தில் தங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பொருட்கள் எல்லாம் உயிரற்ற பொருட்களாக இருக்கின்றன. அந்த கற்பலகையாகட்டும், அல்லது அப்பம் ரசமாகட்டும், அல்லது நெருப்பு வடிவாகட்டும், இதெல்லாம் உயிரற்ற பொருளாக இருக்கின்றன. ஆனால் மூவொரு இறைவன் அந்த ஆட்கள் வந்து சேரும் பொழுது அவை புனித பொருட்களாகி கடவுளாகவே மாற்றம் பெறுகின்றன. அவர்கள் மனிதர்களிடையே இருக்கும் பொழுது அவர்கள் குடிக்கொள்வதாக நாம் நினைக்கின்றோம். எதற்காக இந்த மூவொரு இறைவன் தங்கள் நிலையை விட்டு நம்மிடம் வந்து குடிக்கொள்ள வேண்டும்? மீண்டும் அதே பதில்தான், அன்பு. இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார் அல்லவா, உங்களிடத்தில் அன்பு இருந்தால் நாங்கள் வந்து குடிக்கொள்வோம். அந்த அன்பு இருப்பதால் தான் பேழையாகட்டும், நற்கருணையாகட்டும், புறா வடிவாகட்டும், நெருப்பு வடிவாகட்டும் மூவொரு இறைவன் வந்து வேறு வடிவில் நம்மிடையே தங்கியிருக்கிறார் என்பதை நாம் தியானிக்கின்றோம். மூன்றாவது கருத்து, நிரந்தர குடியிருப்பு எது? இந்த மூவொரு இறைவனுக்கு நிரந்தர குடியிருப்பு எது? சொல்லவே தேவையில்லை, விண்ணகம்தான் நிரந்தர குடியிருப்பு. ஏனென்று கேட்டால் அங்குதான் பரிசுத்தம் நிறைந்திருக்கின்றது. பரிசுத்தம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் கடவுளும் இருப்பார். ஆகவேதான் இந்த மூவொரு இறைவன் விண்ணகத்தில் குடியிருக்கின்றார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. ஆனால் விண்ணகத்தில் குடியிருக்கக்கூடிய இவர்கள் ஏன் அந்த இடத்தை விட்டுவிட்டு மண்ணகத்தை நாடி வர வேண்டும்?
மீண்டும் அதே பதில்தான், அன்பு. இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில், யாரிடமெல்லாம் அன்பு இருக்கின்றதோ அவர்களிடத்தில் நானும் தந்தையும் வந்து தங்குவோம் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த அன்பினால் தான் பரிசுத்தமான இடத்தை கூட விட்டுவிட்டு மூவொரு இறைவன் இறங்கி வந்து யாரிடத்தில் அன்பிருக்கிறதோ அவர்களிடத்தில் தங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். நான்காவது கருத்து, நாம் குடிகொள்வதற்கும் மூவொரு இறைவன் குடிகொள்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? நாம் ஒரு இடத்தில் குடிகொள்ள வேண்டும் என்று வைத்துக் கொள்வோமே, ஒரு இடத்திற்கு சென்று நாம் குடியிருக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோமோ, நாம் என்னென்னவெல்லாம் எதிர்பார்ப்போம்? அந்த இடத்தில் அமைதி இருக்க வேண்டும், அந்த இடத்தில் அன்பு இருக்க வேண்டும், அந்த இடத்தில் நிம்மதி இருக்க வேண்டும், அந்த இடம் என் மனதிற்கு பிடித்ததாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தியானித்து விட்டு, அதையெல்லாம் எதிர்பார்த்து விட்டு, எனக்கு தேவையானதை, எனக்கு தேவையான இடத்தை தான் நான் தேர்ந்து கொண்டு அந்த இடத்தில் சென்று நான் குடியிருப்பதற்கு முயற்சி செய்வேன். ஒரு இடத்திற்கு வாடகைக்கு சென்றாலும் சரி, நிலம் வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, இதையெல்லாம் பார்த்து விட்டு தான் சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கிறது, இந்த இடத்தில் நம்மால் தங்கி இருக்க முடியுமா, அக்கம் பக்கத்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், நிம்மதியாக இருக்க முடியுமா, பாதுகாப்பு இருக்கிறதா, இதெல்லாம் என்னை சார்ந்த விஷயம். எனக்கு பிடித்திருக்கிறதா, எனக்கு ஒத்து போகிறதா என்பதை பார்த்துத்தான் அந்த இடத்தில் சென்று நாம் குடியிருப்பதற்கு முயற்சி செய்வோம். அதுவே மூவர் இறைவனுக்கு செல்வோமே, அப்படியே தலைகீழாகத்தான் அவர்கள் வந்து குடியிருக்கிறார்கள். எப்படி? அமைதியான இடத்தில் தான் அவர்கள் குடியிருக்கிறார்கள். ஆனால் தேடி வந்து குடிகொள்வது எந்த இடத்தில்? அமைதியே இல்லாத இந்த பூமியில் வந்து நான் அமைதியே இல்லாத மனிதர்களிடத்தில் வந்து அவர்கள் குடிக்கொள்கிறார்கள். அதே போல அவர்கள் குடியிருப்பது அன்பு நிறைந்த விண்ணகத்தில். அந்த இடத்தை விட்டுவிட்டு இந்த பூமியில் வந்து அன்பே இல்லாதவர்களிடம் கூட அவர்கள் குடியிருக்கிறார்கள். இஸ்ராயல் மக்கள் எவ்வளவு தடவை அன்பை விட்டு சென்றார்கள். அதே போல சீடர்களில் யூதாசு கூட காட்டியும் கொடுத்தான். அதே போல பல பேர் பரிசுத்தாவியானவர் இறங்கிய பிற்பாடும் கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கின்றோம், அவர்கள் திருச்சபையை விட்டு வெளியே சென்றார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்கள் அன்பில்லாத இடத்தில் தான் மூவர் இறைவன் குடியிருந்தார் என்பதை பார்க்கின்றோம். நிம்மதியான ஓர் விண்ணுலகை விட்டுவிட்டு நிம்மதியே இல்லாத இந்த உலகத்தை நாடி வந்தார்கள். அதே போல தங்களுக்கு பிடித்தமான இடம் எது? விண்ணகம். அந்த இடத்தை விட்டுவிட்டு பிடிக்காத இடம் என்று இந்த பூமியை சொல்லவே இல்லை. மனிதர் இந்த பூமியையும் மனிதர்களையும் கடவுள் பார்த்து பார்த்து தான் படைத்தார். பிடிக்காத மனிதர்களுக்கு கடவுளை பிடிக்காத போதும் கூட அந்த இடத்தில் வந்து தங்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஏன் இந்த இடத்தில் வந்து எதுவுமே இல்லாத மன நிம்மதியும் அன்பும் ஒரு அமைதியான சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையும் இல்லாத இடத்தில் ஏன் வந்து அவர்கள் குடிக்கொள்ள வேண்டும்?
மீண்டும் அதே பதில்தான், அன்பு. இயேசு கிறிஸ்து இன்றைய முதல் பகுதியில் சொல்கிறார் அல்லவா, எங்கெல்லாம் அன்பு இருக்கின்றதோ, யாரிடத்திலெல்லாம் அன்பு இருக்கின்றதோ அங்கே நாங்கள் வந்து குடிக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுளின் அன்பு. அன்பு இருப்பதால் தான் கடவுள் நம்மிடையே வந்து குடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். யோவான் நற்செய்தியில் முதலிலேயே சொல்கிறார் சொல்கிறார் அல்லவா, வார்த்தை மனு உருவாகி நம்மிடையே வந்து குடிக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். குடிக்கொள்வதற்கு முக்கிய காரணமே அன்பு தான். இதை அடிப்படையாக வைத்து நம் வாழ்வில் தெரிந்து கொள்வது என்ன? குடி என்றால் குடும்பம். குடும்பம் என்பது நிச்சயமாக அன்பை அடிப்படையாகத்தான் கொண்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் நிச்சயமாக அந்த இடத்தில் குடி குடியாகத்தான் இருக்கும், அதாவது குடும்பம் குடும்பமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக அந்த இடம் செழித்து வளரும் என்பது உறுதி. இதைத்தான் இன்று இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாக விளக்குகின்றார். குடும்பம் என்பது அன்பினால் இருக்க வேண்டும். அந்த அன்பு இருக்கும் இடத்தில் கடவுள் இருப்பார். கடவுள் இருந்து விட்டால் அந்த குடும்பம் செழித்து வளரும். இதை உணர்ந்தவர்களாய் நம் குடும்பம் குடிக்கொண்ட குடும்பமாக, கடவுள் குடிக்கொண்ட குடும்பமாக மாற வேண்டும் என்று உணர்ந்து பார்த்து அன்பு நிறைந்திருக்கட்டும். நிச்சயம் கடவுள் வந்து குடிக்கொள்வார்.